அடிமைத்தனம் அப்படின்னா என்னென்னாக்கா, ஏன்னா தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் வந்து அடிமைத்தனத்தால் உருவாகியது. அப்படின்னா அடிமைத்தனம்னா என்னென்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னென்னாக்கா, இப்போ வந்து மற்றவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம் அப்படின்னா அது அன்பால் செய்கிறது. அது வந்து அதற்கு பேர் அன்பு. அது வந்து அடிமைத்தனம் கிடையாது. நமக்கு பிடிச்சிருந்தா தான் நம்ம செய்வோம். நம்ம வீட்டில் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ வந்து அல்லது அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ தம்பிக்கோ நம்ம ஒரு உதவி செய்கிறோம், அவங்க நமக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து அடிமைத்தனத்தால் அல்ல. ஒரு அடிமைத்தனம் என்பது அச்சுறுத்தலுக்கு பயந்து போய் ஒரு வேலை செய்கிறது, அதற்கு பேர் தான் அடிமைத்தனம். இது வந்து அன்பை அடிப்படையாக கொண்டு நாம் எப்படி அவங்ககிட்ட நடந்துக்கிறோமோ அப்போ தான் அவங்க நாம் ஒரு உதவி கேட்டால் நமக்கு செய்வாங்க. அது மாதிரி நம்மக்கிட்ட அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதை வச்சு தான் அவங்க நம்மளுக்கு உதவி செய்வாங்க. ஆக வந்து இது வந்து அன்பில் வந்து அடிமைத்தனம் கிடையாது. அதாவது எங்கே அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு நம்ம வேலை பார்க்குறோமோ அதுதான் அடிமைத்தனம். அப்படி பார்க்கும்போது அச்சுறுத்தலுக்கு பயந்துட்டு நம்ம என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே அச்சுறுத்தலுக்கு பயந்து தான் வேலை பார்த்துட்ருக்கு. நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், அங்கே முதலாளிக்கு பயந்து அச்சுறுத்தல், அது ஒரு அச்சுறுத்தல் தானே. அவங்க நம்ம ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா நம்மளை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி சம்பளம் பணம் கிடைக்காது. அதாவது நம்ம ஒழுங்காக வேலை பார்க்கலன்னா நமக்கு வேலை பறி போயிடும். அப்புறம் வந்து என்னென்னா பணம் கிடைக்காது, சம்பளம் கிடைக்காது, குடும்பத்தை நடத்த முடியாது, குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்டு தான் இந்த எல்லா வேலையுமே இங்கே செஞ்சிகிட்ருக்கோம். நம்ம தொழில் வந்து இங்கே இயந்திர அறிவியல் உலகில் வந்து ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்டு தான் நடந்துகிட்ருக்குது. இதற்கு பேர் தான் அடிமைத்தனம். நீங்கள் மருத்துவராக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அதற்கு பேர் அடிமைத்தனம் தான். ஒரு அச்சுறுத்தலை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அது ஏன்னா அது நம்ம வாழ்வாதாரம், அதை வச்சு தான் நம்ம பணம் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தை நடத்தணும். சரி, ஒரு டாக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் மருத்துவமனை வச்சுருக்காரு. அவருக்கு கீழே ஒருவேளை அவர் தான் வந்து அந்த மருத்துவமனையின் தலைவராக இருந்தால் அவருக்கு கீழே வேலை பார்க்குறவங்க எல்லாருமே அவருக்கு பயந்து போய் தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருப்பாங்க. இதுக்கு பேர் தான் அடிமைத்தனம். நம்ம இன்னொரு மனுஷங்களுக்கு இப்போ வந்து தொழில்னால் என்னென்னாக்கா உணவை தேடுறது தான் தொழில் அப்படின்னா, மற்ற உயிரினங்களும் தொழில் பண்ணுது. தொழில் என்ன பண்ணும், உணவை நேரடியாக தேடுது, அதுதான் அவங்களுக்கு அவைகளுக்கு தொழில். பிற உயிரினங்களுடைய தொழில் என்னென்னா உணவை போய் நேரடியாக தேடுறது தான் பிற உயிரினங்களின் தொழில். அப்படிங்கும்போது அதில் வந்து ஒரு மாடு வந்து புல் மேயுது அப்படின்னா எந்த மாட்டுக்கும் பயந்துக்கிட்டுலாம் புல் மேயலை, அதுக்கு பசிக்குது, அப்போ உணவு தேவை, அதனால் புல் மேயுது, அவ்வளோதான். மற்றது நாம் ஒழுங்காக புல் மேயலைன்னா அவர் திட்டி அந்த மாடு திட்டிரும், அந்த காளை மாடு திட்டிரும், இல்லைன்னா அந்த பசு மாடு திட்டிரும் அப்படின்னு பயந்துக்கிட்டா போய் புல் மேய்ஞ்சிட்ருக்கு. அப்போது மனித அப்படி எந்த உயிரினமே வந்து பிற உயிரினங்களுக்கு பயந்து போய் உணவு தேடலை. யாரும் நம்மளை திட்டுவாங்க அல்லது கொன்றுவாங்க, அடிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்ல. அதுமாதிரி பிற உயிரினங்களில் வந்து ஒரு ஆடோ மாடோ நீ அதை செய் இதை செய்யின்னு வேலை வாங்குறதும் கிடையாது. இப்போ மனித உயிர்களில் தான் வந்து ஒரு தொழில்னு வந்தால் நம்ம முதலாளிக்கு பயப்படுறோம், மேலதிகாரிக்கு பயப்படுறோம், மேனேஜருக்கு பயப்படுறோம், இப்படி பயந்து பயந்தே சாவுறோம். இதுக்கு பேர் தான் அடிமைத்தனம். இதை வந்து நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. இது அடிமைத்தனம். ஆனால் அடிமைத்தனத்தால் உருவானது தான் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம். அடிமைத்தனம் இல்லைன்னா அந்த இயந்திர அறிவு எதையுமே செய்ய முடியாது.
இன்னும் அடிமைத்தனத்துக்கு என்ன காரணம்? இப்போ வந்து இந்த இந்த இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அன்போடு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் இன்றைக்கி பயந்து பயந்து செஞ்சிட்ருக்கோம். எப்படின்னா, இப்போ மருத்துவம்னு வச்சுக்கோங்களேன். மருத்துவம் என்பது ஒரு சேவை. நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நாம் செய்கிற சேவை, ஒரு உதவின்னு வச்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை அவங்களுக்கு சொல்லுவோம், அவங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மருத்துவத்தையே இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம மக்கள் தொழிலாக மாற்றிட்டாங்க. தொழிலாக மாற்றுறதுனால அந்த மருத்துவர் பயந்து பயந்து அந்த தொழில் செய்கிறார். ஏன்னா ஒழுங்காக பண்ணலன்னா ஏதாவது மருத்துவம் பண்ணி நம்மளை நம்பி வராங்க, நம்மக்கிட்ட சிகிச்சைக்கு வர்ற அந்த நோயாளிகள் வந்து ஏதாவது அவங்க செத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சிகிச்சை பலனளிக்காமல் செத்து போயிட்டாங்க. அப்போ அந்த உறவினர்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, டாக்டர் மேலே கோவப்படுவாங்க. சமயத்தில் டாக்டரை அடிக்கக்கூட வருவாங்க. இந்த மாதிரி அச்சுறுத்தல் வந்து அந்த மருத்துவ வேலை பண்ணுறாங்களா, மருத்துவர்களாக வேலை பார்க்குறாங்களா, அவங்களுக்கு ரொம்ப உண்டு. ஒரு மருத்துவமனை ஊழியர்களுக்கு ரொம்ப பயந்து பயந்து அவங்க அந்த வேலையை செய்வாங்க. ஏன்னா ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஏன்னா ரிஸ்க் எடுத்து அந்த வேலையை செய்கிறாங்க. அவங்கள நம்பி தான் கொண்டு வராங்க. அதுக்கு தான் அவங்க படிச்சிருக்கவும் செய்கிறாங்க. அந்த எந்த தப்பும் நடந்துடக்கூடாது, ஒரு என்ன மருந்து கொடுக்கணும், இது என்னென்ன வேலை செய்யுது, உடல் உறுப்புகள் பற்றி எல்லாம் தெரிஞ்சு ரொம்ப பயந்து பயந்து அந்த வேலையை செய்வாங்க. ஏதாவது தப்பு நடந்துடக்கூடாதுல்ல. தப்பு நடந்துச்சுனாக்கா ஏதாவது உயிர் போயிடுச்சு, வேறு வித பக்க விளைவு ஏற்பட்டுச்சு, சிகிச்சை வந்து தப்பாக கொடுத்து, தவறான மருந்துகளை கொடுத்து, தவறான ஊசியை போட்டு, தவறான மாத்திரை கொடுத்து ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த நோயாளியோட உறவினர்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக சும்மா விட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி அதனால் இது போன்ற ஆபத்துகள் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தினம் தினம் பயந்து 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 தான் அந்த வேலையை வந்து மருத்துவர்கள் செய்வாங்க. இதற்கு பேர் தான் அடிமைத்தனம். அதாவது இதெல்லாம் அன்போடு செய்ய வேண்டிய வேலை. மருத்துவ தொழிலுங்கிறது அது வந்து இடையில வந்தது தான். பணம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மருத்துவ தொழிலே வந்தது. பணத்தை சம்பாதிப்பதற்காக மருத்துவ தொழில் உருவாக்கப்பட்டது. பணம் தான் இந்த மாதிரி தொழிலெலாம் உருவாக்குச்சு. வீடு கட்டுறது, அப்புறம் கல்வி சொல்லிக் கொடுக்குறது, பாடம் சொல்லிக் கொடுப்பது. பாடம் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் வந்து எழுத்தறிவு, இந்த பள்ளிக்கூடம் இதெல்லாம் வந்து ஏன் வந்ததுன்னா, நம்ம அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு வாழ்க்கை முறை வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்போது கல்வி கற்க வேண்டும். அதற்கு தேவையான கல்வி வந்து ரொம்ப கடினமானது. அதனால் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ரொம்ப எளிமையாக வாழ்ந்த காலகட்டங்கள் நம்ம காடுகளில் வாழ்ந்துட்டு இருந்திருப்போம். அப்போல்லாம் வந்து நமக்கு வந்து அப்போது நம்ம எழுத்தறிவு நமக்கு தேவை தான். காடுகளில் வாழ்ந்தால் எழுத்தறிவு தேவைன்றது கிடையாது. ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலகட்டங்களில் நம்ம காடுகளில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த காடுகளில் வாழ்ந்தபோது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மொழி தான் நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது காடுகளில் வாழ்ந்தால் அவர்கள் காட்டு மிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா காடுகளில் வாழ்கிறது தான் நமக்கு பிடிக்கும். காடுகள் தான் இயற்கை. இன்றைக்கி கூட காடுகளில் தான் வாழ்கிறாங்க. குற்றாலத்துலலாம் இருக்காங்க. குற்றாலம், அப்புறம் வந்து ஊட்டி, கொடைக்கானல், அப்புறம் இன்னும் மலை காடுகள் சார்ந்த ஒரு பிரதேசங்களில் மக்கள் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் வந்து அதனால் அவங்கள வந்து நம்ம காட்டுவாசிகள், நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? காடுகளில் தான் நம்ம கடந்த காலங்களில் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமியில் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் இந்த உலகம் முழுவதும் காடுகளாகவே இருந்தன. இன்றைக்கி சமவெளிகளாக இருக்குன்னாக்கா நாம் உலோகங்கள் கண்டுபிடித்த பிறகு அந்த கருவிகளை கண்டுபிடிச்சி, ஆயுதங்களை கண்டுபிடிச்சி, கோடாரி, அரிவாள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி மரங்களெல்லாம் வெட்டி சமவெளியாக மாற்றிட்டோம். அதுக்கு முன்னே அப்போ வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மரங்களே உங்களால் வெட்டவே முடியாது. அந்த அளவுக்கு மரங்களே வெட்ட முடியாது. அதுக்கு நீங்கள் என்னத்தை வச்சு வெட்டுவீங்க? உங்கள்கிட்ட உலோகங்களாலான எந்த கருவியும் இல்லை, ஆயுதங்களும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் மரங்களை எப்படி வெட்டுவீங்க? வெட்ட மாட்டீங்க, வெட்ட முடியாது. அப்போ இந்த உலகம் முழுக்க உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் காடுகளாகவே இருந்திருக்கும். ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் உலோகங்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாலும் பரவலாக எல்லா மக்களின் பயன்பாட்டுக்கு எப்போ வந்திருக்கும் அப்படின்னா ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கும். அப்போ 3000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் இங்கே வந்து காடுகளில் தான் வாழ்ந்திருப்பார்கள். எந்த மரத்தையும் வெட்ட முடியாமல், இயற்கையை எந்த அளவும் இயற்கையை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாமல், இயற்கையை மாற்ற முடியாமல், இயற்கையை திருத்த முடியாமல், சீர்திருத்த முடியாமல் அப்படியே இயற்கையை ஏற்றுக்கொண்டு இயற்கையோடு இயற்கையாக கலந்து காடுகளில் வாழ்ந்திருப்பார்கள். காடுகளில் வாழ்கிறது தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நாம் குரங்கு இனத்தை சேர்ந்தவர்கள். காடுகள் தான் இன்றைக்கி கூட நம்ம காடுகளில் வசித்தோன்னு வச்சுக்கோங்களேன். காடுகள்னால் ஒரு இப்போ குற்றாலம் மாதிரி ஒரு இயற்கை சூழ்நிலை நிரம்பிய ஒரு இடத்துல நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தினம் தினம் மகிழ்ச்சியாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். காடுகள் காடு அல்லது வந்து அது வந்து ஒரு மலை பிரதேசம்னு வச்சுக்கோங்க குற்றாலம். அதை விட வந்து ஒரு சமவெளி பிரதேசத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சமவெளி பிரதேசத்தில் நீங்கள் வசிக்கிறீங்க, சமவெளி காடுகளில் நீங்கள் வசிக்கிறீங்க. இப்போ மலைக்காடுகள்னால் நம்ம கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருக்கும். அதே சமவெளி ஆனால் காடு அப்படி வசிக்கிறீங்கன்னா அது இன்னும் பேரானந்தமாக இருக்கும். நிறைய மரங்கள் அடர்ந்த ஒரு சமவெளி பகுதியில் நாம் வசிச்சோன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி தான் 3000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. 3000 வருஷத்துக்கு முன்னாடி உலோகங்கள் கிடையாது, கோடாரி கிடையாது, அரிவாள் கிடையாது, சுத்தியல் கிடையாது, உளி கிடையாது, ஈட்டி கிடையாது, கடப்பாரை கிடையாது. உலோகங்களாலான எந்த ஒரு கருவியும் கிடையாதனால இயற்கையில் எந்த மரங்களையும் வெட்ட முடியாது. அதனால் வந்து மரங்களை வெட்ட முடியும், இயற்கை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாமல் இயற்கையோடு இயற்கையாக கலந்து இணைந்து மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.